திருகோணமலையில் இதுவரை காலமும் நகரசபையின் ஆட்சியே நடைமுறைப்படுத்தப்பட்டது. எனினும் கடந்த ஆறாம் திகதி நிறைவடைந்த உள்ளூராட்சி மன்ற தேர்தலின் பின்னர் திருகோணமலை நகரசபை மாநகர சபையாக தரமுயர்த்தப்பட்டது. திருகோணமலை மாநகர சபையை பிரதிநிதித்துவப்படுத்துவதற்காக இம்முறை இருபத்தி ஐந்து உறுப்பினர்கள் தெரிவு செய்யப்பட்டுள்ளனர். திருகோணமலை மாநகர சபைக்காக இலங்கை தமிழரசு கட்சியின் சார்பில் ஒன்பது உறுப்பினர்களும் ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணியின் சார்பில் நான்கு உறுப்பினர்களும் தெரிவு செய்யப்பட்டுள்ளனர். ஸ்ரீலங்கா முஸ்லிம் காங்கிரசின் சார்பில் மூன்று உறுப்பினர்களும் தேசிய மக்கள் சக்தியின் சார்பில் ஆறு உறுப்பினர்களும் திருகோணமலை மாநகர சபைக்காக தெரிவு செய்யப்பட்டுள்ளனர். ஐக்கிய தேசிய கட்சி மற்றும் சுயேட்சை குழுக்கள் தலா ஒவ்வொரு ஆசனங்களை கைப்பற்றியுள்ளன. இந்த நிலையில் இலங்கை தமிழரசு கட்சியின் இனவாத அரசியலை தோற்கடிக்கவுள்ளதாக தேசிய மக்கள் சக்தியின் பாராளுமன்ற உறுப்பினர் ரொஷான் அக்மீமன தெரிவிக்கின்றார்.
අපි හිමි කරගෙන තිබෙනවා. අපිට ආසන හයක් ලැබිලා තිබෙනවා. අර අපේ ජාතික ප්‍රතිපත්තිය අනුවම
எமக்கு ஆறு ஆசனங்கள் கிடைத்துள்ளது. எமது தேசிய கொள்கைக்கு அமைய மக்களால் நிராகரிக்கப்பட்டவர்களுடன் கூட்டணி அமைத்து நகர சபையின் அதிகாரத்தை உறுதிப்படுத்தப் போவதில்லை. திருகோணமலை நகருக்குள் இனவாதத்தை தோற்கடிப்பதற்கும் அரசாங்கம் என்ற ரீதியில் நாம் திட்டமிட்டுள்ள அபிவிருத்தி பணிகளை முன்னெடுப்பதற்கும் எம்முடன் இணையுமாறு அழைப்பு விடுக்கின்றோம். இலங்கை தமிழ் அரசு கட்சி இதுவரை காலமும் திருகோணமலையில் இனவாத அரசியலையே முன்னெடுத்தது. அதனை தோற்கடிப்பதற்கு நாம் தயாராகியுள்ளோம். தேசிய மக்கள் சக்தி என்ற ரீதியில் மேயர் ஒருவரை முன்னிறுத்தி அதிகாரத்தை கைப்பற்றுவதற்கும் முயற்சிப்போம்.
අපි ආණ්ඩු බලය ලබා ගන්න නගර සභාවේ උත්සාහ කරනවා.
இலங்கை தமிழரசு கட்சியின் நிலைப்பாடு. திருகோணமலை மாநகர சபையில் ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணியுடன் இணைந்து ஆட்சி அமைக்க தீர்மானித்துள்ளதாக இலங்கை தமிழரசு கட்சி உறுதிப்படுத்தியுள்ளது. இலங்கை தமிழரசு கட்சியின் பொதுச் செயலாளர் ஜனாதிபதி சட்டத்தரணி எம் ஏ சுமந்திரன் இதனை நியூஸ் ஃபர்ஸ்டுக்கு உறுதிப்படுத்தினார்.